மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayan ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayan உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். Maayan Mayan இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. காரணம் என்னென்னா, ஆன்மீகத்தை சார்ந்த எத்தனையோ விஷயங்களை எல்லாம் நல்ல நல்ல விஷயங்களை உங்களை கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு ஆன்மீக பாலம் தான் இந்த Maayan Mayam. அந்த வகையில் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுகின்ற ஒரு முழுமையான புண்ணிய பலன் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்திற்கு கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நவ கிரகங்களில் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி பேசியாச்சு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா கடந்தும் சென்றாச்சு. ஆனால் மற்ற கிரகங்களுடைய பயிற்சி ஒரு நீண்ட காலமான பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா அது செவ்வாய் தான். பலம் வாய்ந்த கிரகம் செவ்வாய். வெறும் வாய் அல்ல, வருவாய் என்றே நான் சொல்லுவேன். அந்த வகையில் ஒரு அற்புதமான ஒரு பயிற்சி தான் இந்த செவ்வாய் பயிற்சி. எத்தனை தடைகள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை தடங்கள், அத்தனையும் மொத்தமாகத்தான் தனுசு ராசிக்காரர்கள் இதுவரை சந்தித்து வந்திருக்கீங்க. அதே நேரத்தில் தனுசுவை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய இருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசுவை பொறுத்தவரை ஏழரை சனியிலேருந்து விடுதலை. எங்கெங்க விடுதலை? திருமண தடையாக இருக்குது, தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, அதே வேளையில் போராடிக்கிட்டே இருக்கிற, நிறைய அவமானங்கள் வருது, நிறைய விரை செலவு இருக்குது என்றெல்லாம் புலம்புவதை கேட்கத்தான் முடிகின்றது. அந்த வகையில் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியினுடைய விடுதலையாக இருந்தாலும் கூட, சகாய சனியாக ஒரு பலன் தந்தாலும் கூட, மூன்றாவது இடம் தைரிய வீரிய ஸ்தானமாக இருந்தாலும் கூட, எங்கே தைரியம் எங்கே வீரியம், அதுக்கெல்லாம் காரணம் என்ன? கர்மா தான் காரணம். கர்மா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு விடுதலை அப்படின்னாலும் கூட முழுமையான பலன் தரணும்ல. அந்த கர்மாவின் பாதிப்பு காலி பெருங்காய டப்பாவாக இருந்தாலும் அதில் வாசனை இருக்கிற மாதிரி தான். அந்த நிகழ்வுல தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாட்கள் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நடக்கப் போகின்றது. அதாவது ராஜ கிரகங்கள்னு சொல்லுவாங்க. யாரு? குருவை. அந்த குரு பகவானை ஒரு ராஜ கிரகமாக தான் சொல்லுவாங்க, பிரகஸ்பதியை. அதே நேரம் அதற்கு இணையான ஒரு ராஜ கிரகம் எதிர்பார்த்தா செவ்வாய் தான். அந்த ரெண்டு கிரகங்களும் ஒரு இடத்தில் இணைகின்றது. மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு வருகின்றார் செவ்வாய். ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். அதாவது இது குருமங்கள யோகத்தையே தரக்கூடியது. சனி பகவான் கொடுக்க முடியாததை வலுக்கட்டாயமாக கூட வாங்கி தந்துடுவார். யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு கேது தரக்கூடிய அற்புதமான நிகழ்வுகளை எல்லாம் நமக்கு தரக்கூடிய ஒரு சக்தி இந்த ரெண்டு கிரகத்துக்குமே உண்டு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகிற தன்மை இந்த கிரகங்களுக்கு உண்டு தான். இந்த குருவும் செவ்வாயும் சேர்க்கை, அதாவது தனுசுவை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 6ஆம் இடத்துல குருவுடன் இணைகின்ற ஒரு அற்புதமான இது. இது எப்படி இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்க போகிறோம். தனுசுவை பொறுத்த வரைக்கும் மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதம். தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி மட்டுமே முழுமையான நன்மை தீமைகளை நாம் சொல்லிவிட முடியாது. புரிந்து கொள்வதற்கும் அவ்வளவு எளிதல்ல. அது சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கிரகம் நமக்கு பாதிப்பை தந்தால் இன்னொரு கிரகம் நன்மை தரும். ஆக கிரகங்களை பொறுத்த வரைக்கும் நன்மை தீமைகளை கலந்தே வழங்கும். ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனிப்பட்ட பலாபலன்கள் உண்டு. அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடமான உபஜயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஒரு நல்ல தொழில் மாற்றத்தை தரப்போகின்றார். காரணம் என்னன்னா அந்த குருவும் செவ்வாயும் இணைப்பு தான். தர மறந்ததை கொடுக்க மறந்ததை கொடுக்க ஆரம்பிக்கிறார் சனி பகவான். இது வரைக்கும் தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, வேற தொழிலுக்கு மாறலாம்னு நினைக்கிறோம், ஆனாலும் அச்சம் கலந்த ஒரு உணர்வு. ஒவ்வொரு அடி எடுக்கும் போதுமே பயம், ஒரு நடுக்கம், ஏதோ இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஏதோ ஆசைப்படுறோமோ அப்படின்னு இருக்கிற மாதிரி. அதே போல பதில் பூடையாக ஒரு திரவமான முடிவு எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை அது மாறும். அந்த நிலையை மாறுகின்ற தன்மையை குருவும் செவ்வாயும் தரப்போகின்றார். செவ்வாய் தருவதை யாரால் தடுக்க முடியும்? இதுவரை தடைபட்டு போன குடும்பத்தில் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைங்க, அத்தனையும் மாறும். அண்ணன் தம்பி உறவு பலப்படும். வம்ச விருத்தி ஏற்படுவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படும். திருமண தடை காத்திருந்தவர்களுக்கு அந்த திருமண தடை நீங்கி ஒரு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். குறிப்பாக சொல்ல போனால் சுக்கிரனை கலத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு 8ல் ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால அந்த செவ்வாயும் ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றது. ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா 12க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருவரும் கலத்திரக்காரனும் பார்த்தீங்கன்னா ரெண்டு குருங்க, என்ன ஒரு தனுசு ராசிக்கு ரெண்டு குரு, தேவகுருவும் அசுர குருவோடும் கூடிய செவ்வாய், ரெண்டு ராஜாக்களும் சேர்ந்து துணை செய்ய போகின்றனர். கவலையப்பட வேண்டாம். இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நம்பிக்கையான ஒரு காலகட்டம். வீண் வம்பு வழக்கு, எதை தொட்டாலும் ஒரு தடை, எதை தொட்டாலும் ஒரு பிரச்சனை, முடிவு ஏமாற்றம், அந்த நிலை மாறும். கலத்தகாரன் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஜூலை 7ஆம் தேதிக்கு பிறகு 8இல் ஸ்தானமான அஷ்டமஸ்தானத்தை சஞ்சரிப்பதனால ஒரு வீடு கட்டுகின்ற ஒரு யோகம், கட்டிய வீட்டை முழுமையாக கட்டி முடிக்கின்ற யோகம், அந்த வீடு கட்டுவதற்கான இடத்துல இருந்த இடைஞ்சல் பிரச்சனை தீர்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, நில சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம். அதை கலத்திரக்காரகன் சுக்கிரனும் பூமிகாரகன் செவ்வாயும் சேர்ந்தே செய்வார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோனியன்னு சொல்லுவாங்க. அந்த அந்யோனிய உறவு என்னை பொறுத்தவரை ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா 3 பொருத்தத்தை பார்ப்பாங்க. ஆனால் இன்றைய காலத்தில் பண பொருத்தமும் மன பொருத்தம் மட்டுமே அது முடிவில் ஏமாற்றத்தை தான் தந்தது. என்னை பொறுத்தவரை இந்த கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு, ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு நிலைமை மாறி செவ்வாய் சிறப்பாக இருப்பதனால ஒருவர் ஒருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து போகின்ற ஒரு தன்மை மலரும். பிரிந்து விட்ட கணவன் மனைவியாக இருந்தாலும், பிரிய போகின்ற சூழ்நிலை இருக்கின்ற கணவன் மனைவியாக இருந்தாலும் சூழ்நிலையை அனுசரித்து புரிந்து கொண்டு ஒன்று சேர்கின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை செவ்வாய் தனுசு ராசிக்கு தருகின்றார். குறிப்பாக சொல்லப்போனால் காரிய தடைகள் விலகும். இது ஒன்று தாங்க இந்த செவ்வாய் பயிற்சியில் தனுசு ராசிக்கு காரிய தடைகள். அது திருமண காரியமாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த காரியமாக இருந்தாலும் சரி, வெளிநாடு யோகமாக இருந்தாலும் சரி, அரசு சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த தடைகள் நீங்கி நிம்மதி தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அது மட்டும் கிடையாதுங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா 6ஆம் இடத்துல குரு பகவான், 6ல குரு இருப்பதனால தொழிலுக்காக புதிய முதலீடுகளை இப்போ எதுவும் செய்ய வேண்டாம். ஏன்னா 6ல குரு இருப்பது அவ்வளோ சிறப்பு இல்லை. இருந்தாலும் அவர் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா ஒரே பிரச்சனை தான், சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாது. தேவையில்லாத வம்பு வழக்குகள் பேசுகிற வார்த்தையின் மூலமாக அமையும். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது கெட்டதாக முடியும். நீங்கள் யாருக்கு உதவி செய்கிறீங்களோ அவரே முதல் எதிரியாக வருவான். இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த 6ஆம் இடத்துல குரு இருப்பதனால தொழிலுக்காக புதிய முதலீடுகள் மட்டுமல்ல, புதிய முயற்சிகள் மட்டுமல்ல, குறிப்பாக கூட்டு தொழிலாக இருக்கலாம், புதிய தொழில் செய்வதாக இருக்கலாம், அந்த தொழிலை விரிவாக்கம் சம்பந்தமாக இருக்கலாம். கொஞ்சம் கவனம் நிதானம் தேவை. கொஞ்சம் தள்ளி போடுங்க ஒரு 45 நாட்களுக்கு. அதே நேரத்தில் கரத்தாகாரர்கள் சுக்கிரன் பல நன்மைகளை ஏற்பட சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அனுப்பிக்கின்ற ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் யார் நம்மை கைவிட்டாலும், எந்த கிரகங்கள் கைவிட்டாலும் இந்த 2 பேரும் வேணுங்க. அசுரகுருவாகிய களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் மட்டும் நலமாக இருந்து விட்டாலே போதும். எதையும் எதிர்த்து போராடுகின்ற மனோ தைரியம், இழந்தது எதுவாயினும் அதை உடனே பெறுவதற்கான ஒரு புத்திசாலித்தனமும் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்கின்ற ஒரு தன்மையும் கொடுப்பார். சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். கடனாக இருக்கலாம், இல்லை தொழில் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலையினால குடும்பத்தை விட்டு வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை. அவர்களெல்லாம் அந்த நிலையிலிருந்து மாறி குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் தேவைக்கு அளவிற்கு வருமானத்தை செவ்வாய் உங்களுக்கு தருவார். ஒரு காரியம் செய்யல கூட எத்தனை தடை, எத்தனை பிரச்சனைங்க, எத்தனை போராட்டம். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் கடுமையான ஒரு போராட்டம். காலம் தாழ்ந்தும் மகப்பேறு கிடைக்கும், காலம் திறந்தும் திருமணம் ஆகும். ஆக என்னை பொறுத்த வரைக்கும் எதையும் நீங்கள் போராடித்தான் பெற வேண்டும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்றை அடைவதற்கு கடுமையான போராட்டத்தை நீங்கள் சந்தித்து தான் தீர வேண்டும், விதி. அதே நேரத்தில் எல்லாரும் ஓடுவாங்க, 100 மீட்டர், 200 மீட்டர், 500 மீட்டர். ஆனால் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவரும் ஹடில்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தடை தாண்டும் ஓட்டம்.
ஆனால் இறுதி வெற்றி உங்களுக்கு தான், கவலையே படாதீங்க. உங்களுக்கு ஏன் பணபலம் அடிக்கடி குறையும், தேகபலம் பாதிக்கப்படும் கிரகங்களுடைய சுழற்சியின் காரணமாக. ஆனால் தெய்வ பலம் உங்களை எப்பவுமே கைவிட்டுடாது. அதே தெய்வ பலம் உங்களை விட்டு சற்று தள்ளி நின்னாலும் கூட பித்ருக்களுடைய ஆசி தனுசு ராசிக்கு முழுமையாக இருக்கும். தயவு செய்து இந்த செவ்வாய் பயிற்சியில் ஒன்று சொல்கிற, பித்ருக்கள் தந்தை வழியில் ஏதாவது தோஷம் இருந்தால், தந்தைக்கு ஏதாவது அவமானப்படுற மாதிரி நடந்தால், இல்லை தந்தை சம்பந்தமான ஏதாவது சாப பாவங்கள் இருந்ததுன்னா தயவு செய்து இந்த 45 நாட்களில் வரக்கூடிய ஒரு அமாவாசையில் அந்த பித்ருக்கு செய்ய வேண்டியதை செய்யுங்க. செய்ய முடியலன்னா ஒரு பசுக்கு ஒரு கவலம் அகத்திக்கீரையாவது வெள்ளம் கலந்த நீராவது பசுக்கு வைங்க. எளிமைங்க, எளிய பரிகாரம் தான். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லணும்னா, அதாவது ஜீவனகாரகனான சனி பகவானும் ஒரு நல்ல முறையில் வளம் வருவதனால பணப்பிரச்சனை இருக்காது. கொடுக்க மறந்ததை இதெல்லாம் கொடுக்கணும், நல்ல வாழ்வை கொடுக்க வேண்டும், பட்ட துன்பங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும் என்றெல்லாம் இருந்தார் இல்லையா சனி பகவான். இனி தர தயாராக இருப்பார். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவர் கொடுக்க தயாராக இருக்கும்போது நம்ம வாங்கணும்ல, அப்போ நம்ம மனசு உடல் ரீதியாக எந்த தவறான பாதையை நோக்கி செல்லாமல் இருக்கணும். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கூடா ஒழுக்கம் கேடாய முடியும் என்பதில் ரொம்ப கவனமாக இருப்பார். பிறகு மன ரீதியாக உடல் ரீதியாக தீங்கிழைத்தால் கொடுப்பதையும் நிறுத்தி விடுவார், இல்லை கொடுப்பதையும் தடுத்து விடுவார். கவனமாக இருங்க. அந்த வகையில் சனி பகவானும் களத்திரகாரர்கள் சுக்கிரனும் குருவும் செவ்வாயும் ஆகிய 4 கிரகங்கள் நலமாக வலம் வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா மட்டும் போறாதுங்க, அந்த வாய்ப்பை பயன்படுத்தணும். எத்தனை பேர் அந்த வாய்ப்பை பயன்படுத்துகின்றார்கள்? அந்த பயன்படுத்துகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையை தனுசு ராசிக்கு செவ்வாய் அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் புதிய வாய்ப்புகள் எளிதில் கிடைப்பதற்கான சூழ்நிலை அமையும். களத்திரக்காரர்கள் சுக்கிரனின் தெய்வீக பலத்தினால கலைத்துறையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஒரு கலைத்துறையை பொறுத்த வரைக்கும், ஒரு கட்டிட சம்பந்தமான தொழிலை பொறுத்த வரைக்கும், அரசியலை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகங்கள் 2 பேரும். அது யாருன்னு பார்த்தா சனி பகவான். ஒரு நல்ல தொழில் அமையலும் அந்த தொழிலில் பிரச்சனையில் இருக்குன்னா சனி சிறப்பாக இருக்க வேண்டும், செவ்வாயும் வலுவாக இருக்கணும். ஆக அந்த இருவரும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பதனால இனி தொட்டது துலங்கும், நிம்மதியான ஒரு வாழ்வு நம்முடைய. அதே நேரத்தில் எதிடமும் யாரிடமும் ஆற்றுல போட்டாலும் அளந்து போடலும். தேவைக்கு மீறி செலவு செய்வதோ, அதீத ஆசையின் காரணமாக தவறான மனிதர்களோட தொடர்போ, அதீத ஆசையின் காரணமாக ஆடம்பர செலவுகள் செய்வதோ குறைத்து கொள்வது நல்லது. ஒரு முக்கியமான விஷயம் தனுசு ராசிக்கு சொல்கிறேன். இந்த செவ்வாயினுடைய சிறப்புன்னா ஒரு பெரிய மாற்றங்க. சிந்திய கண்ணீருக்கு பட்ட பாட்டுக்கு பொருளாதாரத்தை யார்கிட்டயே இது வரைக்கும் கையேந்தி நின்னீங்கல்ல, அது சகோதரனாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், யாராக இருந்தாலுங்க உறவாக இருந்தாலும் கூட பிறர்கிட்ட தேவைக்கு நிற்பது ஒரு மனரீதியான பாதிப்பை தரும். அந்த நிலை இனி வராதுங்க.
அற்புதமான ஒரு நிலையை, மனோ தைரியத்தையும் பொருளாதாரத்தில் ஒரு தன்னம்பிக்கையும் தரப்போகின்றார் செவ்வாய். கவலைப்படாதீங்க. யாரிடம் சென்று கையேந்தாத ஒரு நிலை இது ஒன்று தாங்க இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் தனுசு ராசிக்காரர்கள் பெறப்போகின்றீர்கள். நிம்மதியான வாழ்வு, பிரச்சனை இல்லாத வாழ்வு வரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். என்னை பொறுத்த வரைக்கும் மனபலம் குறைஞ்சி போச்சுங்க. தேக பலமும் விட்டு விட்டு பாதிப்படையுது. உங்களை காக்கின்றது ஒன்றே ஒன்று தான், தெய்வ பலம் தான். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே தான். ஒரே ஒரு முறை தானுங்களே, ஒரே ஒரு முறை திருத்தணி போங்கங்க, படியேறி போங்க. திருத்தணி முருகனுடைய ஆலயம் சென்று முருகா என்ற மனமுருக வழிபாடு பண்ணுங்க. உங்கள் கண்ணீரை காணிக்க, கோரிக்கையை காணிக்க வைங்க. முருகனுடைய சிறப்பு என்னன்னா அவன் கைவேல் தாங்க. திருத்தணி முருகனுடைய வேலுக்கு அவ்வளோ சிறப்பு. அதை மனமுருக பிரார்த்தனை பண்ணி ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில் அகூர் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ளே போனீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்தில் பூமிக்கு கீழே பார்த்தீங்கன்னா 20 அடி ஆழத்தில் நின்ற திருக்கோலத்தில் கால பைரவர், காலச்சக்கரத்திலே கையில் தாங்கிய பைரவருடைய வடிவம். ஒரு பூசணிக்காய் வாங்கி ரெண்டாக கட் பண்ணி அதை குடைந்து அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ ஊற்றி ஒரு தீபம் ஏற்றி மனமுருக ஏதோ ஏற்றுனா வந்தோம்லாம் இருக்கக்கூடாதுங்க. காலபைரவர் கவனிப்பார். ஒரு 10 நிமிஷம் அந்த இடத்துல உட்கார்ந்து மனமுருக பிரார்த்தனை பண்ணுவீர்கள். ஆனால் தடைபட்டு போன தொழிலாக இருக்கலாம், பிரச்சனைக்குரிய தொழிலாக இருக்கலாம், ஏமாற்றங்களாக இருக்கலாம், கலங்கமான ஒரு பழி ஏற்படக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், அந்த பழிபாவங்களாக இருக்கலாம், அத்தனையிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு சக்தி எதுன்னு பார்த்தீங்கன்னா